தமிழ்நாடு அரசின் அமைச்சரவை கூட்டம் நாளை எட்டாம் தேதியன்று நடைபெறவுள்ள இந்த நிலையில், விவசாயிகளின் நலன் கருதி தென்னை மற்றும் பனை மரத்தில் இருந்து இறக்கும் கள்ளுக்கு உண்டான தடையை நீக்கி, உடனடியாக தமிழகம் முழுவதும் கள்ளுக்கடைகளை திறக்க தமிழக அரசு அனுமதி வழங்க வேண்டும் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் வலியுறுத்துகிறது. மாநில தலைவர் வேலுசாமி, உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு அமைச்சரவையினுடைய கூட்டம் நாளை எட்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில், தமிழக விவசாயிகளுடைய நலன் கருதி விவசாயிகளுடைய நிலத்தில் உள்ள தென்னை மற்றும் பனை மரத்திலிருந்து இருக்கும் கள்ளுக்குண்டான தடையை நீக்கி தமிழ்நாடு முழுவதும் கள்ளுக்கடையை திறக்க தமிழ்நாடு அமைச்சரவை நாளை அனுமதி வழங்க வேண்டும் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவினுடைய தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றேன். R. வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.